ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தூய மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு புறப்பட்டு தீர் பகுதிக்குள் சென்றார். அங்கே அவர் ஒரு வீட்டிற்குள் போனார். தாம் அங்கிருப்பது எவருக்கும் தெரியாதிருக்க வேண்டுமென்று விரும்பியும் அதை மறைக்க இயலவில்லை. உடனே பெண் ஒருவர் அவரை பற்றி கேள்விப்பட்டு உள்ளே வந்து அவர் காலில் விழுந்தார். அவருடைய மகனை தீய ஆவி பிடித்திருந்தது. அவர் ஒரு கிரேக்க பெண், சிரிய பெனிசிய இனத்தை சேர்ந்தவர். அவர் தம் மகனிடமிருந்து பேயை ஓட்டுவிடுமாறு அவரை வேண்டினார். இயேசு அவரை பார்த்து, முதலில் பிள்ளைகள் வயிறார உண்ணட்டும், பிள்ளைகளுக்குரிய உணவை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது முறையல்ல என்றார். அதற்கு அப்பெண், ஆம் ஐயா, ஆனாலும் மேசையின் கீழிருக்கும் நாய்க்குட்டிகள் சிறு பிள்ளைகள் சிந்தும் சிறு துண்டுகளை தின்னுமே என்று பதிலளித்தார். அப்பொழுது இயேசு அவரிடம், நீ இப்படி சொன்னதால் போகலாம், பேய் உம் மகளை விட்டு நீங்கிற்று என்றார். அப்பெண் தம் வீடு திரும்பியதும் தம் பிள்ளை கட்டிலில் படுத்திருக்கிறதையும் பேய் ஓடிவிட்டதையும் கண்டார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசு கிறிஸ்துவில் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய மூன்று வாசகமும் ஆண்டவருடைய இரக்கத்தை பற்றி நமக்கு எடுத்து கூறுகிறது. ஆண்டவருடைய இரக்கம் எப்பேற்பட்ட இரக்கம், எப்பேற்பட்ட உள்ளம் என்பதை நாம் நிறைய கேட்டிருப்போம். ஏன்னா நம்ம இருதய ஆண்டவர் ஆலயத்தில் இருக்கிறோம். இருதய ஆண்டவர் என்று சொன்னால் இரக்கத்தின் ஆண்டவர். கடவுளுடைய இரக்கம் மிகவும் பெரியது. நாம் எத்தனை முறை பாவம் செய்தாலும் கடவுள் நம் மீது இரக்கம் கொண்டு நம்மை மன்னித்து ஏற்றுக்கொள்கிறார். இதை பற்றி தான் முதல் வாசகமும் சரி, நற்செய்தி வாசகமும் சரி நம்ம கேட்டிருக்கிறோம். முதல் வாசகத்துல சாலமோன் அரசன் கடவுளுக்கு எதிராக பாவம் செய்கிறான். அவர் செய்த பாவம் என்ன? அவர் உண்மையான கடவுளை விட்டு வேற்று தெய்வங்களை ஆராதித்தான். வேற்று தெய்வங்களுக்கு கோவில் கட்டினான். வேற்று தெய்வங்களுக்கு பூஜை செய்தான். வேற்று தெய்வங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தான். அதனால கடவுள் சினம் கொண்டார், கோபம் கொண்டு அவரை அந்த பதவியிலிருந்து இறக்கவும், அவரை எல்லாவற்றிலிருந்தும் கீழே இறக்கி அவனை விலக்கிவிட அவர் நினைக்கிறார். இருந்தாலும் இந்த சாலமோனை தாவீதை குறித்து, உன் தந்தை தாவீது எவ்வளவு எனக்கு உண்மையாக இருந்தான், ஆனால் நீ இப்படி இல்லையே, அதனால் உன்னுடைய தந்தையின் பொருட்டு நான் உன்னை மன்னிக்கிறேன். உன்னுடைய காலத்தில் நான் உனக்கு தண்டனை கொடுக்காவிட்டாலும் உன் பின்வரும் சந்ததிக்கு அந்த தண்டனை கிடைக்கும். ஆனால் உன்னுடைய காலத்தில் உன் தந்தையின் அந்த நம்பிக்கையை பொருட்டு நான் உன்னை விட்டு விடுகிறேன் அப்படின்ட்டு சாலமோனை அவர் மன்னித்து விடுகிறார். இன்றைய இந்த நற்செய்தி வாசகத்தில் நம்ம பார்க்குறோம், ஒரு பெண், ஆண்டவர் இயேசு தீர், சிதோன் இந்த மாதிரி போன்ற இடங்களுக்கு போகிறார். அந்த மாதிரி இடங்களில் யூதர்கள் இல்லாத இடங்கள், அந்நிய மக்கள் வாழ்கின்ற இடங்கள், அவ்வளவாக அந்த மக்கள் சேராத ஒரு மக்களாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு இடத்திற்கு ஆண்டவர் செல்லும்போது தனிமையாக இருக்கணும், யாரும் என் பின்னாடி வரக்கூடாது, என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சாலுமே இந்த மக்கள் எங்கேயோ எப்படியோ அப்படி தேடி ஆண்டவரை போய் சந்திக்கிறார். ஏதாவது ஒன்று கேட்கிறார், என்னுடைய மகள் பேய் பிடித்து அவதிப்படுகிறாள், ஏதாவது செய்யும் அப்படின்ட்டு. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், இல்லை முடியாது, மக்களுக்கு கொடுப்பதை நாய்க்குட்டிகளுக்கோ பிற இனத்தாருக்கோ கொடுக்க முடியாது அப்படின்னு உடனே இவன் மீண்டும் விடாமல் காலை பிடித்து அட்லீஸ்ட் அந்த நாய் குட்டிகள் எஜமானின் மேஜையிலிருந்து விழும் சிறு துண்டுகளை தின்னுவதை போல எங்களுக்கு உதவி செய்யும். உடனே ஆண்டவர் இயேசு மனமிறங்கி உன்னுடைய மகள் குணமடைவாள் என்று அந்த புதுமையை செய்கிறார். அன்பார்ந்தவர்களே, இந்த பெண்மணி காலில் விழுந்து ஆண்டவருடைய இரக்கத்தை, ஆண்டவருடைய அந்த புதுமையை அவள் கெஞ்சி கேட்கிறார். இது ஒரு விஷயம் மட்டும் இல்லை, நிறைய முறை மக்கள் இப்படித்தான் செய்கிறார்கள் கடவுளிடம். ஆண்டவர் இயேசு வந்த உடனே ஆண்டவரே என்னை குணப்படுத்தும் அப்படின்னு கேட்ட உடனே ஆண்டவர் செய்வது கிடையாது. நீ நம்புகிறாயா, நீ விசுவசிக்கிறாயா, இது குணமாகும், என்னால் முடியும் என்று நீ நம்புகிறாயா? ஆம் ஆண்டவரே, நான் நம்புகிறேன், என்னை குணப்படுத்தும் அப்படின்னு உடனே ஆண்டவர் குணப்படுத்துகிறார். இப்படி ஆண்டவர் இயேசு நிறைய அவர்களுக்கு சோதித்து கேள்விகள் கேட்டு அவரை குணப்படுத்துவது நம்முடைய பைபிளில் இது வழக்கம். அதனால கடவுள் அவரை ஒதுக்கி விடுகிறார் அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடாது. மாறாக எல்லா புதுமைகளும் இப்படிப்பட்ட புதுமைகளாகத்தான் இருக்கிறது. அவருடைய நம்பிக்கையை சோதித்து அவருடைய நம்பிக்கையை அவர் உறுதிப்படுத்தி அவர்களுக்கு குணமளிப்பது தான் இந்த நற்செய்தியின் அல்லது ஆண்டவருடைய புதுமையின் வழக்கம். ஆகவே ஆண்டவருடைய இரக்கம் மிகப்பெரியது, மிகப்பெரியது. அவங்க போயிருந்தாலும் அவங்களுக்கு குணமாயிருக்கும், கெஞ்சாவிட்டாலும் அவங்க குணமாயிருக்கும். ஏனென்றால் நம்பிக்கை ஒன்று மட்டுமே போதும் என்று நினைப்பது. இன்று இந்த பதிலுரை பாடல் மிகவும் அருமையான பதிலுரை பாடல். ஆண்டவரே, உம் மக்கள் மீது இரக்கம் காட்டி என்னை நினைவு கூரும், உம் மக்கள் மீது இரக்கம் காட்டி என்னை நினைவு கூரும். எதற்காக நினைவு கூரும்? ஏனென்றால் நான் வேற்று தெய்வங்களை ஆராதித்தேன், இருந்தாலும் எனக்கு இரக்கம் காட்டி என்னை நினைவு கூரும். நான் உம்முடைய வழிப்படி நடக்கவில்லை, இருந்தாலும் எனக்கு இரக்கம் காட்டும். நான் உம்மை விட்டு விலகி போனேன், இருந்தாலும் எனக்கு இரக்கம் காட்டும் அப்படின்ட்டு நம்ம கெஞ்சி மன்றாடக்கூடிய இந்த பதிலுரை பாடல். ஆகவே நாம் இந்த ஆலயத்திற்கு வந்து ஜெபம் செய்யும் பொழுது இதுதான் நம்முடைய ஜெபமாக இருக்க வேண்டும். ஆண்டவரே, நான் பாவம் செய்தேன், என் மீது இரக்கம் வையும். ஆண்டவரே, உம்மை விட்டு விலகி போனேன், என் மீது இரக்கம் காட்டும். ஆண்டவரே, என்னுடைய குடும்பம் இப்படியாக இருக்கிறது, எங்கள் மீது இரக்கம் காட்டும் அப்படின்ட்டு கடவுளுடைய இரக்கத்திற்காக நாம் எப்பொழுதுமே ஜெபித்து கொண்டே இருக்க வேண்டும். கடவுளுடைய இரக்கம் நம் மீது இருந்தால் மட்டுமே நாம் இந்த உலகத்தில் உயிர் வாழ முடியும். ஆகவே அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாள் மிகவும் அருமையான ஒரு நாள். கடவுள் இரக்கம் காட்டி இன்னும் நம்மை உயிரோடு வைத்திருக்கிறார். கடவுள் நம் மீது இரக்கம் காட்டி இன்னும் நமக்கு ஆசீர்வாதத்தை பொழிந்திருக்கிறார். கடவுள் நமக்கு இரக்கம் காட்டி இன்னும் நமக்கு உடல் நலத்தை கொடுத்திருக்கிறார். கடவுள் நமக்கு இரக்கம் காட்டி நம்முடைய குடும்பத்தை பாதுகாப்பாக வைத்திருக்கிறார். ஆகவே கடவுளுடைய இரக்கத்தை நாம் மீண்டும் மீண்டும் பெற்று கடவுளுக்கு நன்றி சொல்வோம். கடவுள் காட்டிய எல்லா இரக்கத்திற்காகவும் நன்மைக்காகவும் நாம் நன்றி சொல்லி இந்த திருப்பலியில் தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமென்.